நீங்கள் பார்ப்பது Chennai Pondy Bazaar smart city சாலையைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அரசாங்கம் ஸ்மார்ட் சிட்டிக்காக பல ஆயிரம் கோடிகளை செலவு செய்து இதோ ஏழைகளின் மாளிகைகளாக மாற்றியிருக்கிறது. இந்த இடம் எழில்மிகு ஸ்மார்ட் சிட்டியாக விளங்க வேண்டும் என்று அரசு செலவு செய்தது. அதை பயன்படுத்தி ஏழைகள் தங்களுக்கான மாளிகையாக மாற்றிக்கொண்டு வாழ்கிறார்கள். பாவம், அவர்களுக்கு வீடு இல்லை, தங்க இடமில்லை, உண்ண உணவில்லை. இவை அனைத்தும் இங்கு இலவசமாக கிடைக்கிறது. இந்த ஏழைகளுக்கு பாண்டி பஜாரில் பர்ச்சேஸ் செய்ய வரும் நபர்கள் அவர்களுக்கு உணவு வாங்கி தருகிறார்கள். கையேந்துபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் ஏகப்பட்ட ரூபாய்களை தருகிறார்கள். அதையெல்லாம் அவர்கள் தின தொழிலாக கொண்டு சம்பாதிப்பது போல் சம்பாதித்து அவற்றையெல்லாம் வைத்து அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். சென்னையில் இப்படி ஒரு உழைக்காமல் கஷ்டப்படாமல் சம்பாதிப்பதற்கு ஒரு அருமையான இடமாக இந்த ஸ்மார்ட் சிட்டி விளங்குகிறது. வெளிநாட்டிலிருந்து வருகின்ற தமிழர்களாகட்டும் மற்ற மொழிக்காரர்களாகட்டும் அவர்கள் இவர்களுடைய நிலையை பார்த்து இவர்கள் கையேந்தும் பொழுது மறுக்காமல் இவர்களுக்கு உதவி செய்கிறார்கள். இரவிலும் இந்த ஏழைகள் இங்கேயே படுத்துறங்கி குடும்பம் நடத்தி குழந்தை குட்டிகளை பெற்று வாழ்ந்து வருகிறார்கள். இதோ சிலரை பாருங்கள், அவர்கள் இங்கு வாழ்வது மட்டும் இல்லாமல் பல் காலையில் எழுந்ததும் பல் துவக்குகிறார்கள் பாருங்கள், பிளாட்ஃபார்மில் உட்கார்ந்து. ச்சே, என்ன கொடுமை! நாம் எந்த நாட்டில் வாழ்கிறோம்? நம்முடைய நாடு ஏகப்பட்ட உயர்வை எட்டி கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் கூட பாவம் இவர்கள் தங்க இடமில்லாமல் வீடில்லாமல் பிளாட்பாரத்திலேயே தங்கி பிளாட்பாரத்திலேயே குளித்து பிளாட்பாரத்திலேயே பல் துலக்கி அனைத்தையும் செய்து கொண்டு இவர்கள் வாழ்கிறார்கள். இதையெல்லாம் நாம் பார்க்கும்பொழுது நம்முடைய மனது வேதனைக்கு உள்ளாகிறது. இதை அரசாங்கமும் பார்த்திருக்கும் என்று நினைக்கிறோம். சரி, அவர்களை துன்புறுத்தி இந்த இடத்தை விட்டு விரட்டாமல் அவர்கள் வாழ்ந்து விட்டு போகட்டும் என்று அவர்கள் அரசாங்கம் நினைத்திருப்போ நினைத்திருக்குமோ என்று எண்ண தோன்றுகிறது.